Anandhi talks 100% non stop entertainment.
ஜப்பான் கனவு நிறைவேறியதால் ராஷ்மிகா மகிழ்ச்சி. நடிகை ராஷ்மிகா மந்தனா ஜப்பான் நாட்டில் மார்ச் 2 நடந்த கிரன்ச்சிரோல் அனிமே அவார்ட்ஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக ஜப்பான் சென்றுள்ளார். அங்குள்ள ரசிகைகள் சிலர் ராஷ்மிகாவை சந்தித்து வரவேற்றனர். அந்த வரவேற்பில் ராஷ்மிகாவும் மகிழ்ச்சி அடைந்து பதிவிட்டிருந்தார். அடுத்து ஜப்பான் நாட்டிற்கு ராஷ்மிகா சென்றது குறித்து மகிழ்ச்சியான பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். சிறு வயதிலிருந்தே நான் பல ஆண்டுகளாக ஜப்பானுக்கு போக வேண்டும் என்று கனவு கண்ட இடம். அது நடக்கும் என்று கொஞ்சமும் நினைக்கவே இல்லை. உலகத்தில் நல்ல படைப்புகளை உருவாக்கிய ஒருவருக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியாக அனிமே அவார்ட்ஸ் அமைந்தது. அந்த நிகழ்ச்சியின் மூலம் எனது கனவு நனவானது. இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்க முடிந்தது. நம்ப முடியாத அளவிற்கு பாசம் காட்டுவது, இந்த அளவிற்கு அன்பான வரவேற்பை பெறுவது, சுத்தமான இடங்கள், உணவு, வானிலை, அழகான மனிதர்கள் என ஆச்சரியமாக இருக்கிறது. Thank you Japan. உண்மையில் நான் உன்னை காதலிக்கிறேன். உண்மையிலேயே நீ மிக சிறப்பானவன். இனி ஒவ்வொரு ஆண்டும் இங்கு வருவேன் என குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.